ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். அனு சோகமாக அப்படியே டைனிங் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அபி வர்றாங்க. வந்த கையோட ஏக்கா ஒரு மாதிரியாக இருக்க. இல்லடி எனக்கு ஒன்றும் மனசு சரியில்லை. இங்கே பாரு, நீ குட்டி பாச நீ ஏற்றுக்கலன்னு தான் தோணுது. இன்னும் நீ கோவமாகவே இருக்கியா? நான் ஏன்டி அவரை கோவிக்க போகிறேன்? இல்லை நீ அவரை ஏற்றுக்கவே மாட்டேங்கிறேன்னு நினைக்கிறேன். உன் ஜாதகத்தை நினச்சி நினச்சி இருக்கிற. ஏக்கா அதெல்லாம் விட்டு தள்ளுக்கா, இந்த காலத்தில் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு அபி அக்காவுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீங்கள் பாரு, தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனுக்கு அப்பா அம்மா வந்தாங்கல்ல, அப்போவே என்ன சொன்னாங்க? நீ வந்து ஆகாஷோட சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க இல்லையா? ஆமாடி, அதனால ஒன்றும் இல்லடி, எனக்கு மனசு சரியில்லடி. இங்கே பாருக்கா, குட்டி பாஸ் மாதிரி இந்த உலகத்திலே யாருமே கிடைக்க மாட்டாங்கக்கா, யாருமே இருக்க மாட்டாங்க. அவ்வளோ பாசமாக உன் மேலே இருக்கார் தெரியுமா? அவர் ஒரு அதிசயம். அப்படி உனக்கு கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அதிசயத்தை நீ தலையில் தூக்கி வச்சு கொண்டாட வேணாமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. பார்த்தா அவங்க அப்போதைக்கு ஆமாடி அதிசயம்தான், நான் இல்லை நான் சொன்னேன் அப்படின்னு மனசில் நினைக்கிறாங்க. அவர் ஆனால் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் இருக்கணும் அப்படிங்கிறக்காத்தாண்டி நான் மனசை கல்லாக்கிக்கிட்டு அவரோட வல்லு வல்லுன்னு விழுகிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார், ராக்கி பாயை பார்த்தியா, நீ அவரோட சந்தோஷமா இருக்கியாடி? சந்தோஷமாக தான் இருக்கேன். ஒரு சே ஒரு சில நேரம் அடிச்சுக்கிறாரு பிடிச்சிக்கிறாரு, அப்புறம் நல்லா தான் இருக்காரு. ஆமாடி பார்த்தேன்டி, ராக்கி பாய் உன் மேலே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் மனசு மாறி வர்றாருடி, நல்லவராகவும் இருக்காருடி அப்படிங்கிறாங்க. என்னை விடுக்கா, நீ சந்தோஷமா இருக்கணுக்கா அப்படின்னு நினைக்கிறாங்க அபி. நான் அந்த டீல் முடிஞ்சு எட்டு மாதம் கழிச்சு போகிறக்குள்ளே நீனும் குட்டி பாசும் சந்தோஷமா இருக்கணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு தங்கச்சி நினைக்கிறாங்க. நான் இந்த இடத்த விட்டு போகிறதுக்குள்ளே நீயும் ராகவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு அக்கா நினைக்கிறாங்க. நல்ல ஒரு அக்கா தங்கச்சி தான் சொல்லணும். அவ்வளோ ஒரு சூப்பராக ஒத்துமையாக இருக்கிறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக அப்படியே ட்ரெஸ் அப்படியே அழகாக மொ கொழு கொழுன்னு மெழுகு பொம்மைக்கு போட்டது மாதிரி கவுன் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி அழகு பார்க்குறாங்க அபி. ஏய் அபி சூப்பராக இருக்குடி அப்படின்னு சொல்லி தனக்கு தானே முத்தம் கொடுத்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தா ராகவ் வர்றாங்க. ராகவ பார்த்துட்டு ம் எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்களே கண்டுக்காம யார் நீங்கள் அப்படிங்கிறாங்களா. யோ உனக்கு இதெல்லாம் ஓவர் இல்லை, நான் எனக்குலாம் நிற்கிறேன், என்ன யார் நீங்கன்னு கேட்குற அப்படிங்கல. நல்லா இருக்கா இல்லையா ட்ரெஸ்ஸு? நல்லா இல்லை, நல்லா மனசாட்சி தொட்டு சொல்லு, நீ தான் எனக்கு மனசாட்சி இல்லைன்னு சொல்லுவியே. ஐயோ அது ஒரு நேரம் சொன்னேன், இப்போ சொல்லியா நல்லா இருக்கா இல்லையா, நல்லா உத்து பார்த்து சொல்லு அப்படிங்கிறாங்க. பார்த்தா கீழே இருந்து மேலே வரைக்கும் பார்க்குறாரு. பார்த்துட்டு நல்லா இல்லை அப்படிங்கிற. ச்சே நீ எல்லாம் ஒரு மனுஷனே இல்லை, எவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இல்லைங்கிற அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இல்லை தான் அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் போய் வீட்டில் இருக்கவங்களாம் காமிச்சிட்டு வர்றேன், நல்லா இருக்கா இல்லையான்னு கேட்குறேன் அப்படின்னு கிளம்புறாங்க. டக்குன்னு கையை பிடிச்சி இழுக்கிறாரு. இந்த நேரத்துக்குலாம் போவேணா, அவங்க தூக்கத்தெல்லாம் கெடுக்காத அப்படிங்கிறாங்க. என்னது தூக்கத்தை கெடுக்கிற, அப்புறம் நீ தான் நல்லா இல்லைன்னு சொல்றியே அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிற கொஞ்சம் அப்படியே மெய் மறந்தான் பார்க்குறாரு, ரசிக்கிறாரு. கண்ணு கண்ணு அப்படியே ரசிக்கிறாங்க, பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனாலும் அப்படியே கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே என்னமோ கௌரவம் குறைஞ்சு போயிரும்ல, அதனால் முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துடுறாங்க. ஒன்றுமே நல்லா இல்லைன்னுட்டு. அந்த சமயம் பார்த்தீங்கன்னா முரளி அப்படியே எட்டி பார்க்குறாங்க. ஐயோ இது ரெண்டும் சந்தோஷமாக இருக்குதுல்ல, எப்படி இருக்குதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு இப்படி இல்லாமல் ஒரு கேவலமானது பண்ணுவாங்க. எட்டி பார்த்துட்டு இருக்கிற கை அப்படி கால் ஏதோ தடுமாறுது, டம்முன்னு சத்தம் கேட்டுருது. சத்தம் கேட்ட கூட ரெண்டு பேருமே திரும்பி பார்க்குறாங்க கதவு கிட்ட. உடனே அபி ஓடி போய் பார்க்குறாங்க. இங்கே வர்றது தெரிஞ்சு வேகமாக முரளி மேலேருந்து ஒடியாந்து அங்கிட்டு போய் தூண் பக்கம் மறைஞ்சிடறாரு. இங்கே அபி அப்படி சுற்றி முற்றி பார்க்குறாங்க, யாரையுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்துட்டு கிளம்புறாங்களா. ஆனால் அந்த அப்படியே ஒரு பயத்தில் கூட இந்த முரளி என்ன பண்ணுறான், அப்படியே அபியை பார்த்து கீழே இருந்து மேலே வரைக்கும் ரசித்து பார்க்குறான். ஐயோ என் அபி கொள்றாளே என்ன அழகு தேவதடி அப்படின்னு ரசிக்கிறாங்க.
அங்கே ராகவ் என்னடானா ராகவும் ரசிக்கிறார் தான், அந்த பழைய நினப்பில் ரசிக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலே போயிடுறாங்க. யாரும் காணோம் அப்படிங்கல. ஆமாம், உன் ட்ரெஸ்ஸை கொண்டு எல்லாத்துட்டையும் காமிச்சிட்டு வர்றதுக்காண்டி போனேன், நீ உடனே யாரையும் காணோங்கிறியா அப்படிங்கல. சே நீலாம் மனுஷனா ஐயா, உண்மையில சத்தம் கேட்டுச்சு அதனால தான் போனேன் அப்படிங்கிறாங்க அபி. அதுக்கப்புறம் அப்படியே ரெண்டு பேருமே மெய் மறக்கிறாங்க. நாளைக்கு ப்ராக்டிக்ஸ் பண்ணுவோமா, டான்ஸ் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆடுறாங்க. வாராய வாராய பாட்டு ஓடுது. ரெண்டு பேரும் அழகாக மூமெண்ட் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆகாஷை காமிக்கிறாங்க. தலை வலியில் பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அனு எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு வந்து கேட்குறாங்க. தொட்டு பார்க்குறாங்க. ஜுரம் நெருப்பாக கொதிக்குது. ஐயோ ஜுரம் அடிக்குது, என்னாச்சு அப்படிங்கல. என்னால் முடியலை அனு, நீங்கள் என்னை விட்டு எப்போ பார்த்தாலும் போகிறேன் போகிறேன்னு சொல்கிறீங்க, அதை நினச்சாலே எனக்கு செத்துடலாம் போல இருக்குது, எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு துடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போய் வேக வேகமாக காப்பி கொண்டாந்து கொடுக்குறாங்க. இந்தாங்க குடிங்க, தலைவலி சரியாயிரும் அப்படிங்கிறாங்க. நான் என்னைக்கு இருந்தாலும் உங்களை விட்டு போயிடுவேன் ஆகாஷ், நான் போனாதான் நீங்கள் நல்லா இருக்க முடியும், இல்லைன்னா உங்களை உயிருக்கே ஆபத்து அப்படின்னு மறுபடியும் கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும் தூக்கி மெத்தையில் வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பழசையே பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஆகாஷ் இவ்வளோ உயிராக இருப்பாங்க, இந்த மாதிரி ஒருத்தர் கொடுத்து வைப்பாங்கன்னு உலகத்திலே உண்மையிலே இந்த மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் கிடைக்க கொடுத்து தாங்க வச்சிருக்கணும். அடுத்து ஆஃபீஸை காமிக்கிறாங்க. இங்கே வந்து மீட்டிங் வருது அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆகாஷ் ராகவ் எல்லாம் நிற்கிறாங்க. அவங்க லாவண்யா வந்துடுறாங்க. பேசிக்கிட்டே இருக்காங்களா, பேசிக்கிட்டு இருக்கல லாவண்யா சொல்கிறாங்க, நம்ம சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கு நான் பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற. சரி அப்படிங்கிறாங்க ராகவ். கரெக்டாக டான மணி அடித்தது மாதிரி வந்துடுறாங்க. அப்படி சாப்பாடை கொண்டுக்கிட்டு சாப்பாட்டு கூடையோட, என்ன வீட்டில் உங்களுக்கு பொட்டிக்கில் வேலையே இல்லையா, சாப்பாடு கொண்டுட்டு கரெக்டாக வந்துடுறீங்கன்னு லாவண்யா கேட்க, ஹலோ மேடம், என் புருஷனுக்கு நான் கொண்டு வரதை விட இந்த உலகத்தில் எனக்கு ஒன்றும் பெருசு எதுவுமே இல்லை, எனக்கு ராகவ் தான் முக்கியம், அவருக்கு சாப்பாடு கொடுக்குறது தான் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லிட்டு எங்க சாப்பிடுவோமா அப்படிங்கிற அப்படியே டக்குன்னு மண்டே ஆட்டுறாரு. என்ன இவன் நமக்கு பீஸாவுக்கு சரின்னு சொன்னால் இங்கே பொண்டாட்டி வந்தானே அங்கிட்டு சரிங்கிறானே அப்படிங்கிறாங்க லாவண்யா. என்னடி கிறுக்குத்தனமாக இருக்குது, பொண்டாட்டிக்கு அடிமையாகாதவங்க இந்த உலகத்தில் யாராவது இருக்காங்களா? அந்த சீவனே பொண்டாட்டிக்கு அடங்கி தான் ஒவ்வொரு சில நேரங்களில் போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டாக இல்லையா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இங்கே என்ன பண்ணுறாங்க, அபி சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சுட்டு வேகமாக பிணைகிறாங்க. பீட்ரூட் கூட்டு என்னென்னமோ இருக்குது, அதை பார்க்கையிலே பிணையிலே அருவருப்பா லாவண்யா நினைக்கிறாங்க. எல்லாத்தையும் பிணைஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு கொடுக்குறாங்க அபி. உடனே என்ன நீ இப்படிலாம் பிசைஞ்சு கொடுக்குற, விட்டா ஊட்டி விட்டுருவ போல இருக்கே அப்படின்னு லாவண்யா சொன்னோன்னே, ஓ super madam, thank you thank you, நல்ல ஐடியா எடுத்து கொடுத்துருக்கீங்கல்ல, ஆ ராகவுக்கு நானே ஊட்டி விடுறேன் என் ராக்கி பாய்க்கு அப்படின்ட்டு வேகமாக அப்படியே பிணைஞ்சு உருட்டி அள்ளி ஆன்னு ஊட்டுறாங்க. ராகவ் வேணான்னு சொல்லுவாருன்னு பார்த்தா அவரும் ஆன்னு சொல்லி வாங்கிக்கிறாரு. அதுக்கப்புறம் சாப்பாடையும் ஊட்டி விட்டுறாங்க. பார்த்தீங்கன்னா இங்கே ப இங்கே ஆகாஷ்க்கு ஒரு ஒரு ஆள் வர்றாங்க. வந்துட்டு உங்கள் ராகவ் வந்து இதெல்லாம் வேணாங்கிறாரே, நீங்கள் ஏதாவது சொல்லி இந்த ஆர்டரை எடுத்துக்கோங்க, எங்கள் யூனிட்டில் வந்து ரெடி பண்ணிக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆகாஷ் போயிட்டு ராகவ்கிட்ட கேட்குறாங்க, யூனிட்டு நம்ம அந்த யூனிட்டில் போய் தைக்கலாமா எல்லாம் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு. அவர் வேணாங்கிறாங்க ராகவ். அதனால் இவங்க வந்தவங்ககிட்டையும் அண்ணன் வேணாங்கிறாங்க, ராகவ் இல்லாமல் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஆகாஷ் நல்லா நிதானமாக முடிவு பண்ணுறாரு. நல்லா பதிலையும் சொல்லிடுறாங்க. அங்கே வந்த ஆளு கெஞ்சுறாங்க. ஏன்னா வந்த ஆள் யாருன்னா ராகவுக்கும் ஏற்கனவே ஒருத்தருக்கும் சண்டை நடந்தவர், அவர் தான் ஆளை அனுப்பி விட்றாங்க. அதை விட முரளியும் நல்லா ஏற்றி விட்டதுனால ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு இங்கே வர்றாங்க. ராகவ கவுக்கணும் அப்படின்னுட்டு பிஸ்னஸ் விஷயத்தில் கவுக்க வர்றாங்க. அந்த ஆளுக்கிட்ட இங்கே ராகவ் வே ஆகாஷ் வேணான்னு சொல்கிறாங்க. ஆனால் அபி இருந்துட்டு ஏன் குட்டி பாஸ் வேணாங்கிறீங்க, நீங்கள் இதை தெரியாமல் அவருக்கு எடுத்து அவருக்கு ராகவுக்கு தெரியாமல் எடுக்கிறீங்க, எடுத்து நல்லா தச்சு ஆர்டரை முடிச்சு சக்ஸஸாக முடிச்சுட்டு சஸ்பென்ஸாக கொண்டு போய் அவங்களுக்கு ஷாக் கொடுங்க உங்கள் அண்ணனுக்கு அப்படிங்கிறாங்க. உங்களால் முடியும் பண்ணுங்க அப்படிங்கிறாங்களா. உடனே ஆகாஷ் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன அபி சொல்கிற மாதிரி இந்த ஆர்டரை ஒத்துக்குவோமா அப்படின்ட்டு அங்கே வந்தவர் என்ன பண்ணுறாங்க, இதுதான் சமயம்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா மேடமும் சரின்னு சொல்லிட்டாங்க, வாங்கிக்கோங்க பாஸ் இந்த ஆர்டரை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது, வாங்கலாமா வேணாமா அப்படின்னு ஆகாஷ் அப்படியே மொழியோடு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, ஆமான்னு சொல்ல போகிறாரு இல்லைன்னு சொல்ல போகிறாங்கிறத நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.